பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி ஒன்பதில் நான்காம் கணக்கு பார்க்கிறோம். முக்கோணம் ஏபிசியில் sine B by sine C equal to C minus A cos B by B minus A cos C என நிறுவுகன்னு கேட்கப்பட்டிருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை நிறுவுறதுக்கு வீழல் சூத்திரத்தையும் சைன் விதியையும் பயன்படுத்துகிறோம். வீழல் சூத்திரம் எழுதிடலாம். வீழல் சூத்திரமானது பியும் சியும் பி மற்றும் சி ஆகிய பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால வலதுபுறம் பி மற்றும் சியின் மதிப்புகளை எழுதிக்கலாம். வீழல் சூத்திரத்தில் பி என்பது C cos A plus A cos சிக்கும் சி என்பது A cos B plus B cos ஏன்னும் எழு குறிப்பிடலாம். அடுத்து சைன் விதி எடுக்கிறோம். சைன் விதி A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to two ஆருக்கு சமம். ஒவ்வொரு உறுப்புகளும் தனித்தனியாக டூ ஆருக்கு சமமாக எடுத்துட்டு A by sine A equal to two ஆரில் இருந்து ஏயின் மதிப்பானது டூ ஆர் சைன் ஏன்னு குறிப்பிடலாம். அதே போல் B by sine B equal to two R எனில் B equal to two R sine பின்னு எழுதலாம். அடுத்த மதிப்பு C by sine C equal to two R எனில் C equal to two R sine சின்னு கொடுத்துடலாம். வலதுபுற மதிப்பை எடுத்துட்டு இடதுபுற மதிப்பை இங்கே நிரூபிக்கிறோம். வலதுபுறம் ஆர்ஹெச்எஸ்ல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது C minus A cos B divided by டினாமினேட்டரில் B minus A cos C என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் முதல் உறுப்பு சிக்கு பதிலாக வீழல் சூத்திரத்தை எழுதுகிறப்ப A cos B plus B cos ஏன்னு குறிப்பிடலாம். மைனஸ் அது இல்லாமல் ஏ காஸ் பி இருக்குது. டினாமினேட்டரில் பிக்கு பதிலாக வீழல் சூத்திரம் A cos A C cos A plus A cos சின்னு குறிப்பிடலாம். அது இல்லாமல் மைனஸ் ஏ காஸ் சி இருக்குது. நியூமரேட்டர் மற்றும் டினாமினேட்டர்களில் A cos B minus A cos பியும் சி காஸ் ஏ அதாவது A cos C minus A cos சியும் cancel ஆகும். மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் B cos A by C cos ஏங்கிறது மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள். இதில் காஸ் ஏ காஸ் ஏ ரெண்டும் சேமாக இருக்கிறது கேன்சல் ஆயிடுச்சுன்னா பி பை சி மட்டும் இருக்கும். சைன் சூத்திரத்தை பயன்படுத்துகிறப்ப பி என்பதை எப்படி எழுதிக்கலாம்? Two R sine B. C என்பதை எப்படி குறிப்பிடலாம்? Two R sine C. Two R two R cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் sine B by sine C. Sine B by sine C தான் இடதுபுற மதிப்பாக நம்ம நிறுவ வேண்டியது எல்ஹெச்எஸ்ல. Therefore sine B by sine C equal to C minus A cos B by denominator மதிப்பு B minus A cos C என நிரூபிக்கப்பட்டது. Thank you.